கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி மாணவிகளான ரவீந்திர ராசா பிருந்தா, அன்பழகன் மீனுஜா ஆகியோர் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வர்த்தக பிரிவில் முதலாம் மற்றும் இரண்டாம் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளனர். அந்த வகையில் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி மாணவி ரவீந்திர ராசா பிருந்தா மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். அன்பழகன் மீனுஜா மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். இதற்கமைய வர்த்தக பிரிவு பெறுபவர்களில் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி முன்னணி வகிக்கிறது. பரீட்சையில் கலைப்பிரிவில் பஜினா பாலகிருஷ்ணன் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் முப்பத்தி இரண்டாவது இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இது குறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில், எனது தந்தை ஒரு மீன் வியாபாரி. நான் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காப்போத்தா உயர்தர பரீட்சைக்கு கலைப்பிரிவில் தோற்றினேன். கலைப்பிரிவில் தமிழ், நாடகவியல் மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கு மூன்று ஏ சித்திகளை பெற்றுள்ளேன் என்று கூறியுள்ளார். இதேவேளை தென்மராட்சி மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரி மாணவன் மதியழகன் டினோஜன் பொறியியல் பீடத்திற்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் முதலாம் இடத்திலும் அகில இலங்கை மாவட்டத்தில் நாற்பத்தி நான்காவது நிலையையும் பெற்று தென்மராட்சி மண்ணுக்கு பெருமை சேர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பரீட்சை பெறுபவர்களில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியானது ஐம்பத்தி ஆறு மூன்று ஏ, முப்பது இரண்டு ஏ, ஒரு பி, இருபத்தி நான்கு ஏ டூ பி சித்திகளை பெற்றுள்ளது. இந்த நிலையில் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் இருபத்தி மூன்று மூன்று ஏ, பத்து இரண்டு ஏ, ஆறு ஏ டூ பி சித்திகளையும், பௌதிக விஞ்ஞான பிரிவில் இருபத்தி ஆறு மூன்று ஏ, பத்து இரண்டு ஏ, பதிமூன்று ஏ டூ பி சித்திகளையும், வணிக பிரிவில் இரண்டு மூன்று ஏ, இரண்டு இரண்டு ஏ சித்திகளையும், கலைப்பிரிவில் ஐந்து மூன்று ஏ, ஒரு ஏ டூ பி சித்திகளையும், தொழில்நுட்ப பிரிவில் ஒரு டூ ஏ, மூன்று ஏ டூ பி சித்திகளையும் பெற்று சாதனை படைத்துள்ளது. வணிகவியலில் யாழ் இந்து மகளிர் கல்லூரி மாணவி கிருத்திகா பத்மலோஜன் யாழ் மாவட்டத்தில் முதல் நிலையை பெற்றிருக்கிறார். யாழ் இந்து மகளிர் கல்லூரியில் இருந்து பரீட்சைக்கு தோற்றியவர்களில் தொன்னூறு மாணவிகள் விஞ்ஞான, கலை, வணிகவியல் துறைகளில் சிறப்பு பெறுபேறுகளை பெற்று பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதி பெறுகின்றனர். வணிகவியலில் முதலாம் நிலை மற்றும் கலைத்துறையில் ஐந்தாம் இடம் உட்பட இருபத்தி நான்கு பேர் மூன்று ஏ சித்திகளையும், பதினெட்டு பேர் இரண்டு ஏ பி சித்திகளையும், ஆறு பேர் இரண்டு ஏ சி சித்திகளையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான மாணவர்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அறுபத்தி நான்கு சதவீதமான மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி பரீட்சைக்கு தோற்றிய இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பரீட்சார்த்திகளில் ஒரு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து நானூற்றி நாற்பத்தி நான்கு மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.